தூங்கையில வாங்குகின்ற மூச்சு மேதை சுழி மாறி வாங்கையிலே போனாலும் போச்சு, நீங்காத மாயை மேற்பூச்சு, இந்த நிச வீடு சுடுகாடு நிலவரம் அதாச்சு. அப்படின்னா நமக்கு நிலவரமான வீடு அந்த வீடு சுடுகாடு, அவ்வளவுதான். இது வரைக்கும் இந்த வீட்டு இருந்தோம், அது நிலவரமான வீடு சுடுகாட்டில் ஓட்டி போட்டால் முடிஞ்சது, அப்புறம் வர்றதில்லை. போனதுக்கு மேலே பொறி கூடையோடு கொட்டி கொண்டு வாங்கிட்டு போய் வீசுற மேலே காற்று. அது என்ன அர்த்தம் இது? உன் பொறி இன்று முதல் வெண்பொறி ஆகிவிட்டது, பொறியோடு பொறியாய் காற்றில் கலந்து விட்டது. அதுக்கு தான் பொறி. கடுகு என்ன, இனி போயிட்டு இந்த உலகத்தில் நீ கடுகளும் ஆசையும் வையாதே, இந்த உலகத்திலையும் பார்க்காதுன்னு சொல்றதுக்கு அர்த்தம். அப்ப இந்த கடுகளவும் இந்த உலகத்து மேல நீ ஆசை வச்சிடாது போனேன், அதுக்கு தான் கடுகு இருக்கிறது. புரி இன்னோடு வெண்பொறியா கலந்து விட்டது, உங்க ஐம்பொறியும் காற்றோட காற்றா கலந்து விட்டது அப்படிங்கிற அர்த்தம். ஞானிகள் எத்தனையோ அர்த்தம் வச்சிருக்காங்க, நாம தெரியாம கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கருத்துக்களை பார்க்கணும். கொல்லி வச்சு குடம் உடைக்கிறோம். அப்ப என்ன, அது மூணு சொத்து வந்து இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? ஒரு தோல் வச்சு மகன் மேல வச்சு அப்பனுக்கு கொல்லி வச்சு குடம் உடைக்கிறோம்ங்கிறோம். நாம் சீர் செய்கிறோம், கொல்லி வச்சு குடம் உடைச்சு பெண்ணை பூ போட்டு தேர் கட்டி எல்லாம் பண்றோம். அந்த குடத்தை மூணு சுத்து வந்தா மூணு கொத்து. அப்ப என்ன காரணம்? அந்த தண்ணி அந்த கும்பத்துக்குள்ள இருக்குது. ஏன் வெறும் குடத்துக்கு கொத்துனா என்ன? அந்த தண்ணிக்குள்ள கும்பத்துல ஒரு ஓட்டை அறுவாள் பொட்டுன்னு கொத்துவேன், அந்த தண்ணி ஒழுகிட்டு வரும். மூணு சுத்தி சுத்தி மூணு ஓட்டை பண்ணுவேன், அந்த மூணு ஒழுகி போச்சு. காரணம் என்ன? அட மண்ணாசை வெண்ணாசை பொருளாசை என்றோட இவனுக்கு மூணு ஆசை ஒழுகி போச்சு. முடிஞ்ச எவ்வளவு கருத்து வச்சிருக்கான் பாரு ஞானிகள். அப்புறம் கடைசியில் இந்த ஆண்மை என்ன ஆகணும்? கொல்லி வேட தலையில கொண்டு போயினா கொல்லி தணல் அது தீ ஊதுனா வெளிச்சம் உண்டாகும். அப்ப இன்றோடு இவர் நெருப்பாகி நெருப்பொறியாகி வெளிச்சத்துக்கு போயிட்டாருங்க அப்பன் அப்படிங்கிறத கொல்லி வைக்கிறது. குடமுடைச்சு கொல்லி வச்சேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தலைமாடு கொண்டு சுரக்கன் கொல்லி கொல்லி மனு சுருவரம் அப்படி தீயா போயிட்டார், கனலோடு சேர்ந்தாச்சு. இதெல்லாம் கருத்தத்துவம். குடம் என்ற அந்த உடம்பு உடஞ்சி போச்சு. அப்ப இந்த உடம்பு இருக்க வரைக்கும் தான் இந்த மூணு ஆசையும் இருக்கு. மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூணும் இருக்கு. இந்த உடம்பு சட்டி உடஞ்சிருக்கும் பாருங்க, தண்ணீர் உள்ள நிக்கலையே, அந்த மூணு ஓட்டை அந்த மூணு ஆசைக்கு அந்த மூணு ஓட்டையில் ஒளி போகும், முடிஞ்சு போச்சு பிரச்சனை. இப்படியெல்லாம் கருத்துக்களை வச்சு எவ்வளவு தங்கமா வச்சிருக்கா.
குருவே சரணம், நின் அருளே சரணம். மண்ணில் வாழும் வரை வாழ வேண்டும், வாழ்ந்தபின் மரண அவஸ்தை இல்லாமல் மாள வேண்டும், மாண்டபின் உன் மலரடிக்கு ஆளாக்க வேண்டுவதே அடியேன் வேண்டுகோள். கள்வனுக்கும் கருணையுண்டு, கடைத்தேற வழியுமுண்டு, ஏழை மீது இன்பம் கொண்டு துன்பம் நீக்கி எனையாளும் அரசே என்னை கைவிட எனேல். நாளை நடப்பது நானறிவேன் நாயகனே, நாலும் தெரிந்த நாயகன் நீயல்லவா? நானா எடுத்த சென்மம் வீணாய் அழியுமுன்னே ஏனோ என எண்ணாமல் எனைக் காத்தருள்வீர் இறைவா. ஊன் கலந்த உடல்தோறும் உயிர் கலந்த சிவமே, வான் கலந்த மதிபோல் எங்கும் ஒன்றாகி நின்ற தேன் கலந்த தெள்ளமுதே, என் சிந்தையில் நான் கலந்து கொண்டேன் என்னை நழுவ விடலாகாதப்பா. கண்டபின் மனமே விட்டிடாதே அதைக் காக்கும் தன்மையும் ஏற்கும் பொறுப்பும் எவரிடத்தும் உள்ளதோ அவரை அறிந்து அவர்க்கு உரை செய் மனமே. கணப்பொழுதேனும் என்னைக் கைவிட எண்ணேல் கனலோடு கலந்த காற்றுப்போல் நினைவில் கலந்த சோதியே சொரூபனே பாதிமதி அளித்த பரம்பொருளே பாவியேன் என்னைப் பாராமல் விட்டால் பாவம் உனக்கு எனக்கில்லை. கொம்பில் பழுத்த கனிபோல் என் அன்பில் கலந்த சிவமே ஆனந்த தெள்ளமுதே அருஞ்சுவையே என்னை ஆட்கொள்வதற்கு வம்பேதும் இல்லை வழக்கொன்றும் இல்லை என்னை அன்போடு அணைத்து ஆட்கொள்வாயப்பா. நான் ஆடிடும் ஆட்டமெல்லாம் உன் தோற்றம் அல்லவோ? உப்புவதும் ஆவதும் அழிவதும் அப்பில் அல்லவோ? அதை ஆக்கலும் அழித்தலும் உன் நோக்கம் அல்லவா இறைவா. மனதோடு கலந்த நினைவான தெய்வமே, எனதோடு கலந்த இறையான ஜோதியே ஏகனே, குணமோடு கலந்து நின்ற குணக்குன்றே, நினைவோடு கலந்து எனையாள வரவேண்டும் அப்பா. ஆசையெனும் அவா வந்து அறிவில் கலராமல் பாசம் பற்று பதியில் கலரா முன்னே கோசப்புறம் மூன்றும் கொளுத்திக் கனலாக்கி தேச விளக்கொளியுள் சேர்ந்துகொள் மனமே.